எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட தொண்ணூற்றி நான்காவது நாள். வழக்கம் போல் காலையில் மூணே கால் மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டு நேராக சாமி ரூமுக்கு வந்துட்டாங்க. சாமி படம் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி தட்சயஞம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு சில வரிகள். இந்திரன் விருத்தியாசுரனை வஜ்ராயுதத்தால் கொன்ன போது அவனுக்கு ஜுரம் இருந்தது அல்லவா? அந்த உற்பத்தி தட்ச யாகத்தை பரமசிவன் அழித்த போதே நிகழ்ந்தது. எப்படி தெரியுமா? பார்ப்போம். ஜோதிஷ்கம் என்ற சூரியனைச் சேர்ந்த மேருவின் கொடுமுடியில பரமேஸ்வரர் சகலவித ஐஸ்வர்யங்களோட ஈடு இணையின்றி பர்வத ராஜகுமாரியோட விளங்கி வராரு. மகாகவியான சுக்கராச்சாரியாரு, செல்வத்திற்கு அதிபதியான குபேரன், குகியர்களும் யக்ஷர்களும் துதிக்க சூலத்துடன் நந்தி தேவரும் சித்தர்களும் தவசிகளும் பரமேஸ்வரரை சூழ்ந்து இருக்காங்க. புனித நீர் கங்கையும் அங்கே அவரை உபாதிக்கிறாங்க. அப்ப தட்சனான படைப்பாளியாக செய்வதாக கூறி தேவர்களை அடையிறாரு. இந்திரன் முதலானோரும் வேள்விக்கு செல்ல முடிவெடுக்கிறாங்க. அதன்படியே சங்காத்துவாரம் என்ற இடத்திற்கு விரைவாக போறாங்க. பர்வதகுமாரி யாகத்திற்கு தாங்கள் போகலையா அப்படின்னு பரமேஸ்வரரை கேட்குறாரு. இல்லை, முன்பே உள்ள முறைப்படி எந்த யாகத்திலையும் எனக்கு பாகம் ஒதுக்கப்படலை. தேவர்கள் தர்மமான யாகங்களில் எனக்கு பங்கு தரப்படலை. அதனால சிறந்தவனான தக்ஷன் செய்யும் வேள்வியில எனக்கு பங்கு கிடையாது என்பதால அவன் என்ன அழைக்கலை என்றார் ஈசன். நீர் எல்லா பிராணிகளை விட சிறந்தவர். செல்வத்தாலும் வீரத்தாலும் குணத்தாலும் பிறரால் வெல்லப்படாதவர். உமக்கு யாகத்துல பங்கு இல்லை என்பது எனக்கு துன்பமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஈஸ்வரி. பிறகு மன கொதிப்போட மௌனமாக இருக்காங்க. தேவியின் மனதிலிருந்து அறிந்த சங்கரர் நந்தியிட்ட நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு யோக வலிமையோட ஒளி துளங்க பினாகம் என்ற வில்லோட தட்சனின் யாகம் நடந்த இடத்திற்கு சென்று தமது பூத கணங்களுடன் அந்த யாகத்தை அழிக்கிறாரு. கணங்களில் சில கூச்சலிட்டன, சிலர் ரத்தத்தை எடுத்து அக்னியில விடுறாங்க. பயங்கர முகங்களோட யாகத்தையே தூணை பிடுங்கி எறிகிறாங்க. பணியாளர்கள்ல வாயில போட்டு மெல்றாங்க. நான்கு திசைகளிலும் தரப்பட்ட யக்ஞம் ஒரு மானின் வடிவில் வானில ஏறி செல்லுது. அதை கண்ட சங்கரர் பாணம் தொடுத்த வில்லோட பின் தொடர்றாரு. அப்போது அவனுடைய வெப்பமிக்க நெற்றியிலிருந்து ஒரு வியர்வை துளி நிலத்தில் விழுது. அந்த கோபத்தில் உண்டானதால அதிலிருந்து அக்னி உண்டாயிருது. அந்த அக்னியிலிருந்து சிவந்த கண்களை உடைய மஞ்சள் நிற மீசையுடைய குத்திட்டு நின்ற தலைமுடி உள்ள முடி நிறைந்த உடலான முட்டை வடிவ பருந்து கோட்டான் போன்ற கோரமான கருப்பான சிவப்பாடை உடுத்திய ஒருவர் தோன்றுறாரு, உருவாகிறாரு. அவர் யாகத்தை கெடுக்கிறாரு. பலசாலியான அவர் எங்கும் சுற்றி தேவர்களையும் ரிஷிகளையும் விரட்டி அடிக்கிறாரு. அவரால் பூமியே நடுங்குது, உயிர்கள் எல்லாம் மிரண்டு ஓடுது. அதனால பிரம்மர் மகாதேவனிட்ட தோன்றி, சங்கரரே, முனிவர்களும் தேவர்களும் உமது கோபத்தால கலக்கமா இருக்காங்க. உமது யாகத்துல பாகத்தை கொடுப்பாங்க, உம்முடைய கோபத்தையே அணைத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே ஆகட்டும்னு மகாதேவர் சொல்றாரு. அவரின் வியர்வையிலிருந்து உண்டான ஜுவரம் என்ற கரிய பயங்கர ஆலை மட்டும் ஒட்டுமொத்தமாக இருந்ததால் இந்த பூமியே தாங்காது என்பதால் பலவாக பிரித்து பலவற்றிலும் வைத்தார் பிரம்மதேவர். அந்த ஜுரம் யானைகளிடம் மண்டை கொதிப்பாக மாறுது, மலைகளில் தாதுவாகுது, பாம்புகளோட சட்டையாகுது, காளைகளுக்கு குழம்பு நோயாகுது, பசுக்கள்கிட்ட மாலைக்கண் வியாதியாகுது, மயில்களின் மண்டை பிளவாகவும், குதிரைகளின் கண்ட சதை அடைப்பாகவும், ஆடுகளில் பித்தமாகவும், குயில் காக்கைகளில் கண் நோயாகவும், கிளிகளில் விக்கலாகவும், நீர்ப்பாசியின் கோளாறு என்றும் பிரித்து அமைத்து மனிதனில் காய்ச்சலாகவே இருக்கு. தக்ஷன் அஸ்வமேத யாகம் செய்ய தொடங்குறான். அதற்காக ரிஷிகளும் தேவர்களும் நாரதர், இந்திரர், அசுரர், சந்தர்வர், பிசாசர், அப்சரைஸ் பெண்கள், ஆதித்யர் முதலானவர் எல்லாருமே கூடுறாங்க. தேவர்கள் அனைவரும் பத்தினிகளோட விமானத்தில் வந்து இறங்குறாங்க. பிரம்மாவும் வந்து விட்டார். பூமியை பிளந்து வரும் வியர்வையிலிருந்து உண்டாகும், முட்டையிலிருந்து வெளிப்படும், குட்டி போடப்படும் அனைத்து உயிரும் வேள்விகள் நிமித்தம் அங்கே கூடுது. கங்கா துவாரத்தில் யாகம் தொடங்கி இருந்தபோது ததீசி என்ற முனிவர் சொல்றாரு, ருத்ர பூஜை இல்லாமல் இது யாகமே ஆகாது, தர்மமும் இல்லை, இதனால் வரவிருக்கும் கேட்ட அறியவில்லையா அப்படின்னு சொல்றாரு. அதற்கு தக்ஷன் கையில் சூலாயுதமும் ஜடைமுடி உடையவரும் பதினோரு இடங்களை உடைய அநேக ருத்ரர்கள் இங்கே இருக்காங்க. மகேஸ்வரரானவரை நான் அறியவில்லை, யோசித்தே ருத்ரரை பூஜைக்கு அழைக்கலை அப்படின்றாரு. மேலும் ததீசி, நான் சங்கரருக்கு மேலே ஒரு தெய்வத்தை பார்க்கவே இல்லை, இது உண்மையான தட்சங்கம் நிறைவேறவே நிறைவேறாது அப்படின்றாரு. தக்ஷன் பொன் வட்டியில யாகத்தின் தலைவருக்காக விதிப்படி மந்திரத்தால தூய்மை செய்யப்பட்ட அவிப்பொருள் வைக்கப்பட்டுள்ளது. பிரபுவும் பரவியவரும் போற்றத்தக்கவருமான விஷ்ணுவின் பங்காக அதை சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சங்கரருக்கு பாகம் இல்லை என்று பார்வதி தேவி மிகவும் வருந்துறாங்க. அதை அறிந்த சங்கரர் தமது தேவியை மகிழச் செய்ய விரும்புகிறாரு. ரிக்வேதிகள் என்னை போட்டுறாங்க, ரதந்திரா சாமத்தில் என்னை பலர் துதிக்கிறாங்க, பிரம்ம வித்துக்கள் என்னை பூஜிக்கிறாங்க, யஜுர்வேதியில அத்வாயுக்கள் எனக்கு அவிர்ப்பாகம் அளிக்கிறாங்க அப்படின்னு தேவிகிட்ட சொல்றாரு. உடனே தேவி பெருமையில் குறைந்தவரானா இருந்தாலும் பெண்களின் முன் பெருமை பேசி கர்வம் அடைகின்றனர் அப்படின்னு சொல்றாங்க. ஈஸ்வரியே, இந்த தட்ச யாகத்துல நான் படைப்பவனின் பெருமையை பார் என்று தமது முகத்தில் இருந்து வீரபத்ரனை படைக்கிறாரு. தேவியின் கோபமும் கூட பத்திரகாளியாக வீரபத்ரனை பின்தொடருது. அந்த இருவரும் போய் தட்சனின் யாகத்தை விளையாட்டாகவே அழிக்கிறாங்க. வீரபத்ரன்கிட்ட இருந்து அவனுக்கு சமமான பல்வேறு பயங்கர பூதகணங்கள் உருவாகி அழிக்கும் வேலையில ஈடுபடுது. அவரை யார் என கேட்டவங்களுக்கு நான் ருத்தரரும் இல்லை தேவியும் இல்லை, வீரபத்ரன் ருத்ரரால் உருவாக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் பயமுறுத்துறாரு. உணவு பதார்த்தங்கள் சிதறடிக்கப்படுது, தேவ பெண்களை தூக்கி எறிகிறாங்க, யாகசாலை கொளுத்தப்படுது, பலர் கொல்லப்படுறாங்க, சிலர் விரட்டப்படுறாங்க. பிராமணனே சங்கரரால் அனுப்பப்பட்டவர், நீ விரைந்து அவரை பணிஞ்சிடு என்று தட்சன்கிட்ட வீரபத்ரன் சொல்றாரு. அழிவிற்கு அஞ்சிய தட்சனும் கடைசியில சங்கரரை பணிந்து துதிக்கிறான். யா யகாக்னியிலிருந்து வெளிவந்த சங்கரர் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. நெடுநாள் பெருமுயற்சி செஞ்சு சேர்க்கப்பட்ட யாக பொருள்கள் வீணாகக்கூடாது. சர்வஜனரான நீர் அருள் கூர்ந்து இந்த யாகம் நடக்கும்படி எனக்கு வரமளிக்கணும் அப்படின்னு வேண்டாரு. இவ்வாறு தமது வீர தீர பராக்கிரமத்தால பரமேஸ்வரர் யக்ஞத்தில் பங்கு பெற்று தமது தேவியை மகிழ்ச்சி அடைய செய்கிறார். இதுதாங்க கதை. நல்லா இருக்கா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.